அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரே சூறால தொடர்ந்து ஏழு சத்தியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்துட்டு சொல்றான், எவர்கள் தங்களுடைய மனசை பரிசுத்தமாக வச்சுப்பாங்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எவங்களுடைய மனசுல அழுக்கு வந்துருமோ அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள், நஷ்டம் அடைந்து விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். கண்ணியமானவர்களே, ஏகத்துவம் என்பது எல்லா இபாதத்திலும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான அடிப்படை தூண். அல்லாஹ் சொல்றான், அஃபர ஐத்த மனித்தகத இலாஹு ஹவா. அல்லாஹ் அக்பர். சில பேரு அல்லாஹ்வை வணங்குவதற்கு பகரமாக தங்களுடைய ஹவாவை, மனோ இச்சையை, தங்களுடைய தவறான எண்ணங்களை உள்ளடக்கிய கல்வை வணங்குவார்கள் என்பதாக சொல்றான். எனவே நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், உள்ளத்தில் அல்லாஹ் இருக்க வேண்டும், உள்ளத்தில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் வலியுறுத்துகிறான்.